நீங்கள் இணைந்திருப்பது முதன்மை செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் ஃபாரிகா ஃபைசல். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இஷாரா கைது தொடர்பில் நாமல் அச்சமடைய தேவையில்லை என அரசாங்கம் தெரிவிப்பு. சரத் பொன்சேகாவின் பதவி தொடர்பாக அரசாங்கம் வெளியிட்டுள்ள தகவல். பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் தாமதிப்பதால் காசாவின் எல்லைகளை கட்டுப்படுத்துகிறது இஸ்ரேல். நரேந்திர மோடி ட்ரம்புக்கு வழங்கியுள்ள வாக்குறுதியால் சிக்கலில் சிக்கியுள்ளது ரஷ்யா. ஹமாஸ் போர் நிறுத்த உடன்பாட்டை மீறினால் தாக்குதல் நடத்தப்படும் என இஸ்ரேல் எச்சரிக்கை. உலகின் 10 சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு பட்டியலில் இலங்கைக்கு கிடைத்துள்ள இடம். காசாவில் மனிதாபிமான லாரிகளுக்கு பதிலாக வணிக லாரிகள் நுழைகிறது. இலங்கை ரூபாயின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் நாமல் ராஜபக்ஷ அச்சம் கொள்ள தேவையில்லை என அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
நாமல் தொடர்பாக எந்த தகவலையும் இஷாரா இன்னும் வெளியிடவில்லை என்றும் அது குறித்து நாமல் ராஜபக்ஷ அச்சமடைய தேவையில்லை எனவும் பிரதியமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் முன்னெடுக்கும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் பிரதியமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் இஷாராவை கைது செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்தை விமர்சித்துள்ளார். அத்துடன் இஷாரா கைது செய்ய அரசாங்கத்திற்கு ஒரு வருடம் சென்றுள்ள நிலையில் மக்களின் குறைகளை தீர்க்க அரசாங்கம் எவ்வளவு காலம் எடுக்கும் என கேள்வி எழுப்பியுள்ளார். அரசாங்கம் தவறு செய்தால் அந்த தவறுகளை சுட்டிக்காட்ட எதிர்க்கட்சியாக நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம் என நாமல் குறிப்பிட்டுள்ளார்.
ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அரசாங்கத்திடம் எந்த பதவியையும் கோரவில்லை என அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார்.
கண்டியில் நடைபெற்ற ஒரு நிகழ்வின் பின்னர் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இதனை கூறியுள்ளார். அதன்போது ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவுடன் சில விடயங்கள் கலந்துரையாடப்பட்டிருந்தாலும் அவருக்கு ஒரு பதவியை வழங்குவதற்கான எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவில்லை என அமைச்சர் லால்காந்த தெரிவித்துள்ளார். அத்துடன் சரத் பொன்சேகாவும் அரசாங்கத்திடம் எந்த பதவிகளையும் கோரவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அண்மைய காலங்களாக சரத் பொன்சேகா எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் அரசாங்கத்திற்கு ஆதரவாக கருத்துக்களையும் வெளியிட்டு வருகின்ற நிலைமையில் அமைச்சரின் இந்த அறிக்கை வெளியாகியுள்ளது.
இஸ்ரேலுடனான போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக ஹமாஸ் 2 பணைய கைதிகளின் உடல்களை ஒப்படைத்துள்ளதாக காசாவில் உள்ள தென்சிலுவைச் சங்கம் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் மற்றும் காசா இடையிலான போர் நிறுத்த அமைதி திட்டத்தின் முதல் கட்டத்தின் ஒரு பகுதியாக 48 பணைய கைதிகளையும் ஹமாஸ் திருப்பி அனுப்ப வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன்படி உயிருடன் உள்ள 20 பணைய கைதிகளும் 9 பணைய கைதிகளின் உடல்களும் இதுவரை இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. இந்நிலையில் கடந்த 14ஆம் திகதி இரவு ஒப்படைக்கப்பட்ட 4 உடல்களில் ஒன்று எந்த பணைய கைதிகளுடனும் பொருந்தவில்லை என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதாக இந்தியா பிரதமர் நரேந்திர மோடி தன்னிடம் உறுதியளித்துள்ளதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் மேலும் ட்ரம்ப் தெரிவிக்கையில், பிரதமர் மோடி எனது நண்பர், எங்களுக்குள் சிறந்த உறவு இருக்கின்றது. இந்தியா ரஷ்யாவின் எண்ணெயை வாங்குவதில் எனக்கு மகிழ்ச்சி இல்லை. அத்தோடு ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்க மாட்டோம் என்று என்னிடம் மோடி உறுதியளித்துள்ளார். சீனாவையும் இதனை செய்ய வைக்க வேண்டும். ரஷ்யா ஆபத்தான போரை தொடர்கின்றது. போர் நிறுத்தத்தை காண நான் விரும்புகின்றேன். எனவே இந்தியா எண்ணெய் வாங்குவதில் நான் மகிழ்ச்சி அடையவில்லை என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் ஆதரவுடன் காசா போர் நிறுத்த ஒப்பந்த விதிமுறைகளை ஹமாஸ் மீறுவதாக இருந்தால் மீண்டும் தாக்குதல் நடத்தப்படும் என இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் ஹமாஸ் மேலும் 2 இறந்த பணைய கைதிகளின் உடல்களை ஒப்படைத்த பின்னர் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எனினும் சிறப்பு உபகரணங்கள் இல்லாமல் காசாவின் இடிபாடுகளிலிருந்து உடல்களை மீட்க முடியாதுள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ள நிலையிலேயே இஸ்ரேல் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. கடந்த திங்கட்கிழமை முதல் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் தலைமையில் ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் பலஸ்தீனின் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து விடுவிக்கப்பட்ட கிட்டத்தட்ட 2000 பலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக 20 உயிருடன் இருந்த பணைய கைதிகளை இஸ்ரேலிடம் ஒப்படைத்துள்ளது. அத்துடன் தமது தடுப்பில் இறந்ததாக கூறப்படும் 28 பணைய கைதிகளில் 9 பேரின் உடல்களை இதுவரை ஒப்படைத்துள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேல் தமது காவலில் இருந்த மேலும் 45 பலஸ்தீன உடல்களை தெற்கு காசாவில் உள்ள நாசர் மருத்துவமனைக்கு மாற்றியது. இதன் மூலம் திருப்பி அனுப்பப்பட்ட உடல்களின் எண்ணிக்கை 90ஆக உயர்ந்துள்ளதாக ஹமாஸ் நடத்தும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
உலகின் 10 சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு பட்டியலில் 2025ஆம் ஆண்டுக்கான உலகளாவிய தரவரிசையில் இலங்கையின் கடவுச்சீட்டு 98வது இடத்தை பிடித்துள்ளது.
ஹென்லி பாஸ்போர்ட் இன்டெக்ஸ் எனும் அமைப்பு உலகின் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு பட்டியலை ஆண்டுதோறும் வெளியிட்டு வருகிறது. அத்துடன் ஒரு நாட்டின் கடவுச்சீட்டு மூலம் எத்தனை நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்கலாம் என்பதன் அடிப்படையில் இந்த வரிசை நிர்ணயிக்கப்படுகிறது. இந்நிலையில் ஹென்லி பாஸ்போர்ட் இன்டெக்ஸ் 2025 உலகளாவிய தரவரிசையில் இலங்கை கடவுச்சீட்டு 98வது இடத்திற்கு சரிந்துள்ளது. பட்டியலில் இம்முறை முதலிடத்தை சிங்கப்பூரும், இரண்டாவது இடத்தை தென்கொரியாவும், மூன்றாவது இடத்தை ஜப்பானும் பிடித்துள்ளன. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பல்வேறு காரணிகளால் இலங்கையின் கடவுச்சீட்டு 6 இடங்களால் சரிவு கண்டுள்ளது. இதேவேளை அண்மைய புதுப்பிப்பின்படி இலங்கையர்கள் விசா இல்லாமல் 41 நாடுகளுக்கு செல்ல முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
காசாவிற்குள் மனிதாபிமான உதவி லாரிகளுக்கு பதிலாக வணிக லாரிகள் உள்நுழைவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது.
இஸ்ரேல் மற்றும் காசா இடையிலான போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்ததை அடுத்து காசா மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவி லாரிகளை காசாவிற்குள் அனுப்ப இஸ்ரேல் அனுமதித்தது. இந்நிலையில் காசா மக்களுக்கு ஒவ்வொரு நாளும் 600 மனிதாபிமான உதவி லாரிகளை அனுப்ப இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் 600 மனிதாபிமான உதவி லாரிகளுக்கு பதிலாக தற்போது வெறும் 300 லாரிகளுக்கும் குறைவாகவே உள்ளே நுழைகிறது என தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கப்படுகையில், பலஸ்தீனர்களுக்கு உணவு, தங்கும் இடம், அவர்களுக்கான மருந்துகள் வேண்டும். குழந்தைகளுக்கு எதுவும் இல்லை. மேலும் உள்ளே நுழைவது வணிக லாரிகள் மற்றும் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள். ஆனால் மீண்டும் பலஸ்தீனர்களிடம் இந்த பொருட்களை வாங்கும் திறன் இல்லை. காசா குடியிருப்பாளர்களிடம் பணம் இல்லை. மேலும் ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டதால் போர் நிறுத்தம் நடந்தது.
ஆனாலும் மக்கள் கவலைப்படுகிறார்கள். இந்த செயல்முறை மிகவும் மெதுவாக உள்ளது. எந்த நேரத்திலும் போர் மீண்டும் வரும் என்று அவர்கள் மிகவும் பயப்படுகிறார்கள் என்றும் காசாவில் இருக்கும் சர்வதேச ஊடகவியலாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது.
அதன்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 299.16 ஆகவும் விற்பனை பெறுமதி 306.46 ஆகவும் பதிவாகியுள்ளது. இஸ்ரேலின் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 400.50 ஆகவும் விற்பனை பெறுமதி 413.5 ஆகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 347.69 ஆகவும் விற்பனை பெறுமதி 359.07 ஆகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 211.92 ஆகவும் விற்பனை பெறுமதி 219.75 ஆகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 192.8 ஆகவும் விற்பனை பெறுமதி 201.24 ஆகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 229.51 ஆகவும் விற்பனை பெறுமதி 238.77 ஆகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.